Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோடீஸ்வரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு, மகா எப்படி இவளுடைய வாழ்க்கை ஆக போகுதோ எனக்கு தெரியல, ஐஷு ரொம்பவே பாவம், அவன் மேலே அவ்வளோ அன்பு பாசம் உயிர் வச்சிருந்தா அவன் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா ஐஷு அக்கா கோபத்தில் ஒரு முடிவு எடுக்கலாம், அதுக்காக ஒட்டுமொத்தமாக வந்து கௌதம வெட்டு விலகி எல்லாம் அவளால் போக முடியாது. கடவுள் கொடுத்த வரமா குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைய பார்த்துக்கிற பொறுப்பு இருக்குல்ல, அதனால இப்படியெல்லாம் அவ விலகி போக மாட்டா, நீ கவலைப்படாம இருமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ நீ சொல்ற, நானும் கேட்குறேன், ஆனா எந்த ஒரு நல்ல விஷயமும் நடந்தா சந்தோஷம்தான், கெட்ட விஷயம் நடக்காம நல்ல விஷயம் நடக்கணும், அவ்வளோதான் எனக்கு. எனக்கு தேவை என்ன தெரியுமா, என் 3 பொண்ணுங்களும் சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும் எனக்கு போதும் நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே நடக்கும். கௌதமோட சுயரூபம் வீட்டில் தெரிஞ்சு கௌதம் திருந்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்து கண்டிப்பாக கௌதமை நம்ம திருத்திடலாம், நீங்க கவலைப்படாம இருங்கம்மா, நீங்க இப்படியெல்லாம் யோசிச்சு உங்களுடைய மனசை நீங்களே கஷ்டப்படுத்திக்காதீங்கன்னு சொல்லிட்டு கோடீஸ்வரிக்கு மகா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஐஷு வந்து உண்மை தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே கௌதம் வாழ்க்கை விட்டு ஒட்டுமொத்தமா போயிட்டுடும்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஐஷு முடிவு எடுத்திருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.